வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கிம் ஜாங் உன் இருக்கார் இல்லையா, நார்த் கொரியா, அவருடைய மகள் ஒரு குழந்தை பாப்பா இருக்குது. ஒரு 11 வயசு தான் ஆகுது அதுக்கு. அது கரெக்டான ஏஜ் இன்னும் கவர்மெண்ட்டே டிஸ்க்ளோஸ் பண்ணலை. ஆனால் அமெரிக்கன்ஸ் வந்து அதுக்கு இப்போ 13 வயது ஆவதாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். 2013 அந்த பாப்பா பிறந்திருக்கு அப்படின்றாங்க. இப்போ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதுதான் அந்த பாப்பா தான் அடுத்த வாரிசாக கிம் ஃபேமிலியிலேருந்து நார்த் கொரியாவை ஆளப்போகின்ற ஒரு சர்வாதிகார மகாராணி. அதான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி என்ன திடீர்னு இப்படி வருது, எப்படி இந்த பாப்பாவை சொல்கிறாங்க, அவன் ஒய்ஃப் இல்லையா, ஒய்ஃப் யார், எத்தனை ஒய்ஃபு கிம் ஜாங் உன்னுக்கு, எத்தனை பிள்ளைங்க, ஏன்னா எங்கே பிறந்தது, எத்தனை வயசு அப்படின்ற எதையுமே வந்து, ஏன்னா வடகொரியாவில் இருக்க அது வந்து ஒரு இரும்புத்திரை நாடு அப்படின்வாங்க. முதல்ல சைனாவை சொல்லுவாங்க, இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ வெளியிடலை, கிம் ஜாங் உன்னா பார்த்து சொல்ல சொன்னதுனால இது என் குழந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த குழந்தை என்ன ஆச்சு அப்படின்னா, எப்போ என்ன திடீர்னு அந்த குழந்தைய பற்றி பேச்சு வருது. சரி, நாளைக்கு இவருக்கு வந்து கிம் ஜாங் உன்னுக்கு 41 வயசு தான் ஆகுது. 83 தான் பிறந்திருக்காரு. இப்போ தான் 11 தான் பதவி ஏற்று அவங்க அப்பா இருந்த கிம் ஜாங் 2 திடீர்னு உயிரிழந்த உடனே இவர் வந்து பதவிக்கு வந்துட்டார். சின்ன வயசுலேயே பதவிக்கு வந்துட்டார். ஒரு 30 வயசுலேயே வந்து பதவிக்கு வந்துட்டார்னு வச்சுங்களேன். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவருக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னாங்க. அப்புறம் அவரெல்லாம் சரியாயிடுச்சு. அது பெரிய வடையை சுட்டு விட்டாங்க, அமெரிக்காவில் வதந்தியை பரப்பி விட்டாங்க. அதற்கு அடுத்த வாரிசாக யார் இவருடைய கிம் ஜாங் உன்னுடைய தங்கச்சி வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அவர் சில நாட்கள் அப்படி இப்படின்னு அரசல் புரசலாக அரசியலில் வெளி உலகத்தில் தோன்றி பப்ளிக் ஃபங்க்ஷனில் தோன்றினார். அப்புறம் அவர் சைலண்ட் ஆகிட்டார். என்ன ஆனார்னே தெரில. அவர் தாய் மாமன் கிம் ஜாங் உன்னோட தாய் மாமன் கிம் ஜாங் உன்னுக்கு எதிராக செயல்பட்டார்ன்றக்காக கொடூர நாய்களை வைத்து கடித்து குதறி கொல்லப்பட்டார்ன்ற தகவல்லாம் வந்துச்சு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. இது ஒரு பக்கம். ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்த வாரிசு கிம் ஜூ ஏய், அதுதான் அவருடைய பொண்ணு, அந்த குழந்தை பாப்பா. இந்த பாப்பா தான் அடுத்து அதிபராகவருக்கு அதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல் முறையாக பப்ளிக்கில் அவங்க நாட்டில் அந்த பாப்பாவை கொண்டாந்துருக்காரு. இப்போ முதல் முறையாக சைனாவுக்கு அந்த குழந்தைய கூப்பிட்டு வந்திருக்காரு. ரைட்டா? அந்த குழந்தை பாப்பாவை கூப்பிட்டு வந்து சர்வதேச அளவில் அமெரிக்காவுக்கே சவால் விடக்கூடிய அந்த கூட்டம், அதாவது 80வது ஆண்டு ஜப்பான் வெற்றி பெற்று ஜப்பான் வந்து சைனாட்ட சரணடைந்த விழாவுக்கு யாரை கூட்டு வர்றாருன்னா இந்த ஏஇயை கூட்டு வர்றார் பாப்பாவை. இந்த வீடியோ பார்த்துருங்க, பார்த்தீங்களா? ஸோ இப்போவே அடுத்த வாரிசை பழக்கிறாள். இன்னும் 10 வருஷம் பழக்கினா அதுக்கு 20 23 வயசு ஆயிரும். 23 25 வயசில் எப்படி அவங்க அப்பா இளம் வயதில் 29 30 வயசில் வந்தாரோ தலைமை பதவிக்கு, அந்த மாதிரியான இடத்திற்கு அடுத்து இந்த பாப்பா தான் வரும்ன்றது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போயே பார்த்து வச்சுங்க. இதான் இந்த பாப்பா தான் வருங்கால நார்த் கொரியாவுடைய சர்வாதிகார இளவரசி. சரியா? இந்த பாப்பா மேலே ரொம்ப பாசம். எந்த தகப்பனுமே பெண் குழந்தை மீது ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அது சர்வாதிகாரனாக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதனாக இருந்தாலும், குடியானவனாக இருந்தாலும் பையன் மீது அம்மாவும் பொண்ணு மீது அப்பாவும் ரொம்ப ஈர்ப்பாக இருப்பது சகஜம். ஆனால் கிம் ஜாங் உன்னுக்கு இந்த உலகத்தில் எதை பற்றியும் கவலை இல்லை. எவனை போட்டு தள்ளுறதுன்னா துப்பாக்கி விட்டு கொள்றதுல, நாயை வச்சு கடிச்சு கொள்வது, புளியை வச்சு கொள்வது, அழிச்சிருவாங்க, எலும்பு தெரியாமல் புதைச்சிருவாங்க. அப்படிப்பட்ட கொடூரமான டிக்டேட்டராக இருந்தால் கூட, ஆனால் இவர்களுடைய எதிரி அமெரிக்கா தான். மக்களை கட்டுப்பாட்டில் வச்சுருந்தால் மட்டும்தான் நம்ம கட்டுப்பாட்டில் இருப்பான், இல்லைன்னா தெரிச்சு ஓடி போயிடுவான். அங்கே தான் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சவங்க எல்லாமே அங்கே டிவி கிடையாது, ஒரே சேனலு, யூரோப்பியன் டச்சே எதுவுமே இருக்காது. தற்போது உலகம் எப்படி இருக்குன்னே அந்த மக்களுக்கு தெரியாது. அதை பற்றி வீடியோ பார்க்க முடியாது, யூடியூப் அங்கே கிடையாது, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு ஒரு மண்ணாங்கட்டியும் அங்கே கிடையாது. ஏன்னா இன்டர்நெட் இருக்குது, அதுவும் ரெஸ்ட்ரிக்டடு. நீங்கள் எதையாவது ஒன்று உள்ளே போய் பார்த்தீங்கன்னு தெரிஞ்சுன்னா உங்களை தூக்கி உள்ளே வச்சு மரண தண்டனை வீச்சிருவான். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் அந்த நாடு இருக்குது. அந்த சூழலில் இப்போ வந்து இந்த கிம் யோன் ஏஐயை வந்து அடுத்த கட்டமாக கொண்டு வரக்கு எல்லாம் பார்த்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மனைவியை இது வரைக்கும் அவர் வெளியே கூட்டு வந்ததே இல்லை. யார்? கிம் ஜாங் உன் காமிச்சதே கிடையாது. அவர் தங்கச்சி கொஞ்ச நாள் வந்தது, அதையே காணாமாக்கிட்டாங்க. ஸோ அடுத்து இந்த பாப்பா தான், குழந்தை பாப்பா தான் வரப்போகுது அப்படின்றத ஒரு சமிக்கையாக சைனா கூட்டு வந்து ரஷ்ய அதிபர் புத்தின்னு ஜி ஜின்பிங்கு கலந்து கொண்டிருந்த விழாவில் அந்த பாப்பாவை பங்கேற்க வச்சு அதற்கு ஒன்று ஒன்றா பாடம் எடுக்கிறாரு. கூப்பிட்டு கூப்பிட்டு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, காதில் இது அதுன்னு. அது ரொம்ப அவ்வளோ பாசமாக இருக்குது. அதாவது கிம் ஜாங் உன்னோட உலகத்தில் பிடித்த ஒரே ஜீவன் எது அப்படின்னா அந்த பாப்பா, குழந்தை பாப்பா தான். ஏன்னா ஒன்றுமே கிடையாது. அப்பா இல்லைன்னா அந்த பாப்பா வந்து சாப்பாடு கூட சாப்பிடாதான், அப்பா வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிடுவான். இப்படிப்பட்ட தகவல்லாம் அங்கேருந்து பரப்பப்படுது. ஸோ அப்படி அவ்வளோ க்ளோஸாக இருக்கக்கூடிய இப்போயே பயிற்சி கொடுத்து அந்த குழந்தையை வருங்கால ஜனாதிபதி வாழ்கன்னு கூவாங்க பாருங்க. அந்த மாதிரி வருங்கால வடகொரியாவுடைய தலைவராக இந்த ஏஐ பாப்பாவை ஆக்க போகிறாங்க அப்படின்றது இந்த சீன பயணத்தின் போது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ ஒரு நாட்டையே ஒரு 20 வயசு, 23 வயசு, 25 வயசில் வழி நடத்த முடியும் அப்படின்னா அந்த அவர்களுக்கு 10 வயசுலேருந்தே பயிற்சி கொடுக்கணும். நம்ம மன்னர் காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தையா சிறு 7-8 வயசு ஆனோடனே சிலம்பம், கத்தி சண்டை, வாள் சண்டை, வில் சண்டை, கொம்பு சண்டை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருவாங்க. இளவரசராக இருப்பார், 15 வயசு 18 வயசுலேயே மன்னர் ஆயிடுவார். 16 வயசு 17 வயசுலேயே மன்னராகி அந்த நாட்டை ஆண்டு கொண்டு தான் இருந்திருக்காரு அந்த காலகட்டத்தில். அதே மாதிரி தான் இவர்களும் கிம் ஜாங் உன் கூட அமெரிக்கா என்கிற மாபெரும் வல்லரசு, அவன் சிஏ வச்சிருக்கான், உளவு பிரிவு வச்சிருக்கான், யூதனை கூட வச்சிருக்கான், அவனை வச்சிருக்கான், இவன் வச்சிருக்கான், அவனுக்கு இந்த சப்போர்ட் இருக்கான், அந்த சப்போர்ட் இருக்கான், ஆயிரக்கணக்கான மூளைகள் வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அமெரிக்கா எப்படி காப்பாற்றுறது, எதிரிகளை எப்படி அழிப்பது, இதெல்லாம் தனி ஒரு மூளையாக ஒரு சிறிய குழுவை, சீனியர் குழு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா கிம் ஜாங் உன் கூட எல்லாமே 60 வயசு 70 வயசு. இப்போ எந்த இராணுவத்தில் பார்த்தீங்கன்னாலும் 38 வயசு 40 வயசில் ரிட்டையர்ட் ஆக்கிடுவாங்க. ஆனால் கிம் ஜாங் உன்னை வந்து ராஜ விசுவாசிகளாக இராணுவ தளபதியிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. சாக வரைக்கும் அவர்களால் நடக்க முடியலன்றது மட்டும்தான் ரிட்டையர்டு. ஏன்னா 80 வயசு 85 வயசு வரைக்கும் இன்னும் யூனிஃபார்மை போட்டு இராணுவ தளபதிகளாக இருப்பவர்கள் ஏராளமாக இந்த உலகத்தில் இருக்காங்கன்னா அது நார்த் கொரியாவில் மட்டும்தான். ஏன்னா அனுபவம் வாய்ந்தவர்களை விட்டுறவே மாட்டாங்க. அவர்கள் ராஜவிசுவாசிகளாக அவங்க தாத்தா காலத்தில் கிம் ஜாங், இவங்க அப்பா இருக்கார் கிம் ஜாங் 2, அவருக்கு முன்னாடி கிம் ஜாங் 1, அவங்க தாத்தா, இவர் காலத்திலிருந்து பணியாற்றுபவர்கள் இன்றும் அன்று இளைஞராக சேர்ந்தவர்கள் இன்றும் 80 வயசு வரைக்கும் அந்த இராணுவத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தன் குழந்தையை பாதுகாப்பார்கள், தலைவராக ஏற்றுக்கொள்வார்கள், இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டு போவாங்க. அமெரிக்காவுக்கு எதிராக எல்லா செயல்பாடுகளையும் அவர்கள் வழிநடத்தி செல்வார்கள் என்பதில் கிம் ஜாங் உன்னுக்கு ஏற்பட்ட நம்பிக்கையின் காரணமாக தான் அவர்களை வைத்து கொண்டிருக்கிறார். சரியா? அந்த வகையில் இப்போ பாப்பா ஏஇ வந்து கிம்ஜு ஏஇ வந்து வரப்போகிறா. ஃப்யூச்சரில் இவ தான் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவியாக நார்த் கொரியாவில் உருவெடுப்பார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதில் ஒரு பேக் ஸ்டோரியும் தெரியாமல் தெரிஞ்சுங்க. தெரிஞ்சவங்களை பற்றி நான் பேச வரல, தெரியாமல் தெரிஞ்சுங்க. இந்த நார்த் கொரியா சவுத் கொரியான்றது ஒட்டுமொத்த கொரியாவாக ரெண்டு பேரும் ஒரே இரத்த சொந்தங்கள். இவர்களை பிரித்த பாவிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கமான அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான். இவர்கள் 1948 சுதந்திரம் பெறாங்க. சுதந்திரம் பெறோடனே ரெண்டாம் உலகப் போர் முடியுது. ரெண்டாம் உலகப் போர் முடியுது. முடிஞ்சோடனே பேக்கரி எனக்கு உங்கள் அக்கா உனக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டாக பிரிச்சிட்டாங்க. அதாவது அமெரிக்கா ஒரு பகுதியை நான் எடுத்துக்கிறேன், போரில் ஜெயித்த ரஷ்யாவும் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டோம். ரஷ்யா வந்து கம்யூனிஸ்ட் நாடாக இருந்ததுனால நார்த் கொரியா அப்படி கம்யூனிசம் ஆயிடுச்சு, அது அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. சவுத் கொரியா அமெரிக்கா கண்ட்ரோல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரஷ்யா ஒழிஞ்சதுக்கப்புறம் சைனா டேக் ஓவர் பண்ணிடுச்சு நார்த் கொரியாவை. ஸோ கிம் ஜாங் உன்னோடைய அப்பா வந்து கிம் ஜாங் 2 இருக்கார். அவருக்கு 2 மகங்க, ஒரு மகனை போட்டு தள்ளிட்டாங்க சமீபத்தில் மலேசியாவில் வச்சு. இரண்டாவது மகன் தான் கிம் ஜாங் யுன்னு. கிம் ஜாங் யுன் வந்து இப்போது வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அவர் கட்டுப்பாட்டுகளெல்லாம் கொண்டு போயிட்டார். அவரோட மக தான் இந்த குழந்தை பாப்பா. அதுக்கு இப்போ தான் 13 வயசு ஆகுது இந்த பாப்பா. அதாவது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க அரச குடும்பத்தில் வந்து கிம் ஜாங் 2 இருக்கார் இல்லையா, அதாவது கிம் ஜாங் யுன் இருக்கார் இல்லையா, அவரோட அப்பா அவரோட ஒய்ஃபோடைய அண்ணன் ஒருத்தர், தம்பி ஒருத்தர் இருந்தார். இந்த கிம் ஜாங் உன் தாய் மாமா. அவர் அரசியலில் கொஞ்சம் ஈடுபாடு காட்டணும்னு நாயை வச்சு கடிச்சு கொண்டு விட்டாங்க, வெறி நாயை வச்சு. அது ஒரு தண்டனை அங்கே இருக்குது, காலி பண்ணி விட்டாங்க. கிம் ஜாங் உன்னுடைய அண்ணனையும் மலேசியாவில் வச்சு காலி பண்ணிட்டாங்க. அவர் அரச பதவிக்கு வரணும்னு ஆசைப்படல. அவர் ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக ஒரு பிஸ்னஸ் மேனாக சுற்றிக்கிட்டு இருந்தார். அவரையும் போட்டு தள்ளிட்டாங்க. இப்போ அடுத்து வந்தால் கிம் ஜாங் உன் மனைவி வரணும். அந்த அம்மாவும் வெளியே யாருன்னே யாருக்குமே தெரியாது, அது என்ன வயசு எங்கே இருக்குன்னு. அது ஒரு பாப் பாடகி, ரேப் பாடகின்னாங்க. அதோட சைலண்ட், அது உயிரோட இருக்கானே தெரியல. ஏன்னா அது ஒரு மர்ம தேசம் இல்லையா, அது அப்படியே இருக்குது. இப்போ குழந்தை பாப்பா தான் இருக்குது. இந்த குழந்தை பாப்பாவுக்கு 13 வயசு ஆகுது. இதுதான் இந்த பாப்பாவுடைய பேக் ஸ்டோரியாகவும் நம்ம பார்க்கலாம். ஸோ மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.